வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் ஊடகத்தார்க்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை ஓட்டமே என்றாலும் ஏதோ ஒரு கருத்தை விளக்குதற்கே. வாருங்கள், இன்றைய மாணவர்களுக்குரிய சிந்தனைக்குரிய தலைப்பு கதை என்னவென்று காண்போமா? தீண்டாமை என்பதே. அன்று சனிக்கிழமை. வீட்டின் செல்ல மகன் ராஜேஷ் எட்டாம் வகுப்பில் படித்து கொண்டிருந்தான். வெள்ளிக்கிழமை அன்று பள்ளிக்கூடம் விட்டு வந்ததிலிருந்து ஒரே சிந்தனையாகவே இருந்தான். வீட்டினர் தாய் தந்தையரிடம் முகங்கொடுத்து பேசவில்லை. எதை எதையோ பழைய புத்தகங்களை புரட்டி புரட்டி பார்த்து சலித்து போனான். அந்த நிலையில் கூலி வேலைக்காக பெற்றோர்கள் வெளியில் சென்று விட்டனர். இவன் மட்டுமே தனித்திருந்தான். காப்பியும் பருகும் பானங்களும் வைக்கப்பெற்றன. ஆனால் அவன் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கப்பெற்ற எவற்றையும் அவன் ஆறிப்போய் ஆடைகள் படிந்து ஜில்லென்று ஆகிவிட்ட நிலையிலும் அதை உணராமல் இருந்தான். அன்று முழுவதும் ஏதோ குறிப்பு எடுக்க நினைத்தவனின் எண்ணம் சரியாக இல்லை. எல்லாம் அந்த முதல் நாள் வியாழக்கிழமை அன்று அவன் வகுப்பிற்கு போகாததால் தீண்டாமை பற்றி தெரிந்து வந்து திங்கட்கிழமை வகுப்பில் பார்க்காமல் கட்டுரையாக எழுத வேண்டும் என்கின்ற செய்தியை தாமதமாக வெள்ளிக்கிழமை மாலைதான் அவன் தெரிந்து கொண்டான், நண்பர்கள் சொல்லியதால். காலம் குறைவாக இருப்பதால் கருத்துக்களை திரட்ட என்ன செய்வது என்று தெரியாமல் திண்டாடி போனான். உடன் படிக்கும் மாணவர்களிடம் கேட்கலாம் என்றால் அவர்களும் சனி ஞாயிறில் வெளியூர் சென்று விட்டனர். யாரும் இல்லை என்பதால் கேட்டு எழுதவும் வழியில்லை. ராஜேஷ் பெற்றோர்களோ ஒரு தினக்கூலிக்கு போய் வருபவர்களே. தாங்கள் படிக்காவிட்டாலும் ராஜேஷ் கல்வியில் சிறக்கட்டும் என்கின்ற எண்ணமுடைய வெளியூரில் வசிக்கும் அவரது தாத்தா ரங்கையா அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்ற அவரது செலவிலேயே படிக்க வைத்தனர். தாத்தா பழைய திண்ணை பள்ளிக்கூடத்தில் முறையாக படித்து உலகச் செய்திகளை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்தான். உடனே தாத்தா ரங்கையா நினைவு வர பெற்றோர்களிடம் சொல்லி புறப்படலாமா அவரை சந்திக்க என்று யோசிக்கல் ஆனான். கல்வி கடவுளே எனக்கு வழிகாட்டுங்கள் என்று வேண்டிய நிலையில் அப்போது அவனே எதிர்பாராத நிலையில் தாத்தா ரங்கையாவே அவன் வீட்டிற்கு வந்துவிட்டார். தனது கவலையை தன் தாத்தாவிடம் தெரிவித்தான். தீண்டாமை என்னும் தலைப்புக்குரிய கருத்துக்களை கூறுங்கள் தாத்தா என்றான். அப்போது ஏதோ சிந்தித்து வெளிப்படையாகவே கூறினார். மனிதர்களிடம் மனிதநேயம் மலர்ந்தால்தான் ராஜேஷ் தீண்டாமை ஒழிப்பு ஏற்படும். அதுவரையில் முடியாது ராஜேஷ் என்றார் மிகவும் வருத்தத்துடன். தம்பி, மக்களில் ஆண் சாதி பெண் சாதி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற நிலைகள்தான் உண்டு. அது என்ன தாத்தா உயர்ந்தவன் தாழ்ந்தவன்? அது ஒன்றுமில்லை, பணக்காரன் மற்றொருவன் ஏழை, அதைத்தான் சொல்லுகின்றேன். உனக்கு நன்கு புரிகிறதா? உயிரினங்களில் மனித இனம் மட்டுமே தன்னுள் சாதிகளை பகுத்து அதில் உயர்வு தாழ்வு புகுத்தி இடர்படுகின்றது ராஜேஷ். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் கருத்தினையும் பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் என்ற வள்ளுவக் கடவுளாம் திருவள்ளுவர் கருத்தினையும் சிலர் மதிப்பதே இல்லை. அப்படிப்பட்ட காலச்சூழலாக இருக்கிறது ராஜேஷ். மதித்தால் தீண்டாமை போக்கு ஒழியும் அல்லவா? எவரும் சிந்திக்க வேண்டும். இதன் வழி மக்கள் தங்களுக்குள் சிலரை தாழ்த்தி வெளிப்படையாய் தொட்டால் தீட்டு பட்டால் பாவம் என்று அவர்களை ஒதுக்கியும் ஒடுக்கியும் வந்த கொடுமைகள்தான் தீண்டாமை என்பது. புரிகிறதா ராஜேஷ்? நன்றாக புரிகிறது தீண்டாமை பற்றி தாத்தா. தாத்தா, தமிழகத்தில் ஆரம்ப காலம் முதல் இதே நிலைதானா என்றிட, இல்லையப்பா. சங்க காலத்தில் மட்டும் சாதிகள் என்பது இல்லை. இடைக்காலத்தில் வெளியிலிருந்து வந்த ஆரியர்கள்தான் இந்தியருக்குள் உயர்வு தாழ்வை உண்டாக்கி அதன் வழி அவன் தன்னை மேம்படுத்தி கொண்டான் உயர்ந்தவனாக. அவர்கள் வழி ஏற்பட்டதுதான் இந்த தீண்டாமை. அதன் வழி கொடுமைகள் பலவும் நமக்கு தந்தனர் அவர்கள் ராஜேஷ். அப்படியா? நினைக்கவே கவலையாக உள்ளது தாத்தா. கவலைப்படாதே, சொல்கின்றேன் கேள், அவசரப்படாதே. தீண்டத்தகாதவர் விலங்கினும் கீழாய் நடத்தப்பட்டனர் ராஜேஷ். கல்வி கற்கும் உரிமைகளும் அவர்களுக்கு கிடையாதாம். என்ன கொடுமை பார்த்தாயா? வழிபாட்டு தலங்களில் நுழையும் உரிமைகளும் அவர்களுக்கு இல்லையாம். வேடிக்கை இதில் என்னவென்றால், மேல் சாதியார் வாழும் பகுதியாம் தெருக்களில் நாய்களும் பன்றிகளும் கூட தடையின்றி செல்லலாம். ஆனால் தீண்டத்தகாதவர்களுக்கு மட்டும் அந்த சலுகைகள் இல்லை. இது எப்படி இருக்கிறது பார்த்தாயா?
அது மட்டுமல்ல ராஜேஷ், பொது நீர்நிலைகளையும் அவர்கள் பயன்படுத்தக்கூடாதாம். ஆனால் ஒரு வேடிக்கை, கால்நடைகளுக்கு மட்டுமே அந்த சலுகைகள் உண்டாம். அதோடு மட்டுமல்ல ராஜேஷ், மேல் சாதியர் முன்பு இவர்கள் தீண்டத்தகாதவர்கள் கைகட்டி வாய்பொத்தி பணிந்து நடக்க வேண்டுமாம். அடித்து துன்புறுத்தினாலும் கூட அவர்களை எதிர்த்து எதிர்பேச்சு பேசவே கூடாதாம். என்ன ஒரு அடக்குமுறை பார்த்தாயா? ஆனால் உழைப்பது மட்டும் தீண்டத்தகாதவர்களுக்கு உரிமையும் கடையும் கடமையும் ஆகுமாம். என்ன வேடிக்கை! என்ன கொடுமைகள் தாத்தா இது! சரி, இது எப்படி படிப்படியாய் மாற்றமடைந்தன பிறகு? தாழ்த்தப்பட்டோரை மகாத்மா காந்திஜி அரிசனம் என்று அழைத்து முன்னேற வழிகோலினார் ராஜேஷ். கேரளத்தில் வைக்கம் என்ற ஊரில் உரிமைகளை பெற்று தர போராடினார் தந்தை பெரியார். அது மட்டுமல்ல, அறிஞர் அண்ணா, அம்பேத்கர், மூதறிஞர் ராசாஜி, தமிழ்த்தென்றல் திருவிக்கா, வள்ளலார் போன்றோர் தீண்டாமையை ஒழிக்க நன்கு வழிகோலினர் ராஜேஷ். நமது அரசுக்கும் அதில் பங்கு உண்டு. ஆதி திராவிடர் நலத்துறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பணிகள் உனக்கு நன்றாக தெரியும். கடைசியாக ஒன்று மட்டும் சொல்கின்றேன் ராஜேஷ். பாரதியார் பாரதிதாசனின் கனவுகள் நிறைவேறும் அந்த நாளே தீண்டாமை ஒழிப்பு நாள் என்பதை நீயும் மறக்கக்கூடாது. ஆம், வெறும் அரசின் சட்டங்களாலும் திட்டங்களாலும் மட்டுமே தீண்டாமையை முழுவதுமாக ஒழித்துவிட முடியாது ராஜேஷ். நான் ஆரம்பத்தில் உன்னிடம் எடுத்த எடுப்பில் கூறினேன் அல்லவா? அதுபோல மக்களிடையே மனிதநேயம் மலர நாமும் ஒத்துழைக்க வேண்டும். அப்போதுதான் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. என்ன மறுபடியும் சொல்லட்டுமா? இழிவு கொண்ட மனிதரென்பது இந்தியாவில் இல்லையே என்ற பாரதியின் கனவும் நினைவாகும். புரிகிறதா? புரிந்தது தாத்தா. சரிதான் தாத்தா, நானும் கல்வி வழிகள் கேள்விப்பட்டுள்ளேன். அதன்படி எல்லாரும் ஒரு குலம், எல்லாரும் ஓர் நிறை என்ற எண்ணங்கள் மலர வேண்டும் என்பது சரிதானே தாத்தா? சபாஸ், சரியாகச் சொன்னாய். தீண்டாமை பற்றி சுருக்கமாய் தெரிந்து கொண்டாய் என்று நினைக்கிறேன். இது உனக்கு போதும் உன் படிப்பு அளவிற்கு. இதை கட்டுரையாக்கி உன் சொந்த நடையில் பள்ளிக்கூடத்தில் எழுதி நன்றாக பாராட்டு பெற வேண்டும். அதோடு தீண்டாமை நோயை ஒழிக்க நீயும் துணையாக இருக்க வேண்டும். புரிகிறதா? கண்டிப்பாக இருப்பேன் தாத்தா. இக்கதை வழி உரையாடல்கள் வழி மாணவர்கள் அறிவு நலன் பெறட்டும் என்பதே எனது நோக்கம். நன்றி.